பில்லி சூனியம், எதிரிகள் தொல்லை, சொத்து தகராறு, கணவன் மனைவி போன்ற பிரச்சனைகளை பூஜை செய்து தீர்வு காணும் தினேஷ் சுவாமிகள்.
மேற்க சொன்னாடார், வடக்கே வரங்கடார், வடக்கு ஐயாளிகவல், கிழக்கே பிடாரிகவல், கிழக்கு முழுதிரிகவல். ஓம் என்னையும் கத்திரம் வையவன் ஆனை ஏவல் பில்லி சூனியங்களை கட்டு கட்டு முட்டு முட்டு மோத முடியப்பா.
கேரளாவை மிஞ்சும் அளவிற்கு தமிழ்நாட்டில் மாந்திரிக பூஜையில் சிறந்து விளங்கும் ஒரே ஸ்தலம். அமாவாசை தினத்தன்று பகலில் கருப்பசாமி அருளினால் பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறும் தினேஷ் சுவாமிகள்.
கருப்பசாமி உனக்கு தீர்வுன்றது கொடுத்து புரியுதா? நான் என்றது ஒரு விஷயம் கருப்பசாமி அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை
குட்டிச்சாத்தான், காட்டேரி, வேதாளம், மோகினி, மயான காளி போன்ற உக்கிர தெய்வங்களை வைத்து பூஜையை செய்து எந்த நாட்டில் இருந்தாலும் vasiyam மூலம் தீர்வு காணும் மயான பூஜை. வேண்டுபவரின் குறைகளுக்கேற்ப இரவில் சுடுகாட்டில் நடத்தப்படும் மாந்திரிக பூஜை. ஒரு முறை வந்து உங்களின் எந்த குறையா இருந்தாலும் உடனே பூஜை செய்து அகற்றும் ஸ்ரீ தினேஷ் சுவாமிகள்.
இடது பக்க இடதோல் எம்பெருமான் காக்கே, வலது பக்க வலதோல் சங்கரன் காக்கே, முதுகு முத்த விநாயகன் காக்கே, பிடாரிய பூதம் காக்கே, பல்லு பகவதி காக்கே.